தவக்காலத்தின் இறுதி காலங்களில் இருக்கின்ற Mother TV நேயர்களே, உங்கள் எல்லாருக்கும் இந்த Mother டிவியினுடைய நிர்வாகத்தார் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலேயே நேயர்களாகி நீங்கள் தவக்காலம் முடிய போகுது அப்படின்னு சந்தோஷமா இருக்கீங்களா, சோகமா இருக்கீங்களா? நிறைய பேர் சந்தோஷமா தான் இருப்பீங்க. ஏன்? இனிமே புலம்பல் இருக்காது, சிலுவை பாதை இருக்காது, நடைப்பயணம் இருக்காது. இன்னொரு முக்கியமான விஷயம், இனிமே கறி மீன் சாப்பிடலாம், நம்ம வேண்டிய வெட்டம் இல்லையா? அது ஒரு சந்தோஷம் தானே இருக்கும். அது ஒரு புறம் என்றாலும் உண்மையிலேயே கவலை இருக்க வேண்டும். ஆரம்பிக்கும் போது கூட சந்தோஷம் இருக்கலாம், இப்போ கவலை அதிகரித்திருக்க வேண்டும். அது எப்படிப்பட்ட கவலை? பரீட்சைக்கு ஒருத்தன் தயார் பண்ணிக்கிட்டு இருக்கான், ஒரு வருஷமா தயார் பண்ணான். ஆரம்பிக்கும் போது குதூகலம் இருக்கும், ஜாலியா தான் இருப்பான். ஆனா பரீட்சை நெருங்கிருச்சுன்னா கடைசி கட்டத்துல எப்படி உளுந்து உளுந்து படிப்பான். அதே போலத்தான் இந்த தவக்காலத்தின் இறுதி காலகட்டம் ரொம்ப முக்கியமான நேரம். ஐயோ ஐயோ, நாம இப்படி எல்லாம் பிரதிஜை எடுத்தோமே, உறுதிப்பாடு எடுத்தோமே, இந்த தபஸ் காலத்தில் இப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்ட்டு, ஐயோ புண்ணிய பேரு பலன்கள் எதுவுமே சேர்க்கவில்லையே, கொஞ்ச நாள் தானே இருக்கு, முடிய போதே, அதற்குள்ளாக நான் ஆண்டவருடைய அருளை அறுவடை செய்தே ஆக வேண்டுமே, இன்னும் இவ்வளவு இருக்க. அப்ப சோகம் இருக்குமா, மகிழ்ச்சி இருக்குமா? கொஞ்சம் சோகம் நம்மை அப்பிக்கொள்ளும். என்னடா அது, இந்த வருஷமா தவஸ் காலத்தை இப்படி எல்லாம் இருக்கலாம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தா என்னால இருக்க முடியல. இருக்கிற கொஞ்ச காலத்திலாவது இன்னும் ஒரு 2 வாரம் தான் இருக்கு, அதுக்குள்ளேயாவது இன்னும் இத பரிசுத்தமான விதத்தை அனுபவிப்போமா, கண்டிப்பா அனுசரிப்போம் அப்படின்னு முடிவெடுக்கும். அதற்கான காலம். அதுவும் குறிப்பாக நாம் பாடுகளின் வாரத்துக்குள்ள நுழைய போறோம் அப்படின்னா எவ்வளவு முக்கியமானது பாருங்களேன். பாடுகளின் வாரத்தின் அத்தனை விஷயங்களுமே என்னுடைய மனதிற்குள்ளாக செல்ல வேண்டும், என்னுடைய ஆன்மாவை பாதிக்க வேண்டும், பாதிப்பு ஏற்படுத்தும்படியாக வைக்க வேண்டும். அதுக்கு நிலத்தை பக்குவப்படுத்துற மாதிரி ஆடிப்பட்டம் தெளிக்கிறதுக்கு முன்னால எப்படி விவசாயி அந்த நிலத்தை பண்படுத்துவானோ, நேரடியாக மழையை வாங்குவதற்கும் நீரை வாங்குவதற்கும் விதை போடுவதற்கும் தயார் செய்வானோ, அதே போலதான் இறைவன் சரியா கடைசியா அறுவை செய்யக்கூடிய நேரம் இந்த புனித வார நேரங்கள். அல்லது இந்த கடைசி காலத்துல ஏனோதானோ என்று இல்லாமல் திருவழிபாட்டு நிகழ்வுகள் பக்தியோடு பங்கெடுப்பது. இன்னும் வேற ஏதாவது தர்ம காரியங்கள் செய்ய நினைக்கிறீங்களா? இன்னும் வேற ஏதாவது மக்கள் விடுதலுக்காக செய்யணும் என்ற என்ன உங்களுக்கு இருக்கிறது? உட்காருங்க, இது ஒன்றும் ரொம்ப லேட்டு கிடையாது. உட்காருங்க, எழுதுங்க, செய்யுங்க, தொடர்ச்சியாக்குங்க. உங்களுடைய வாழ்க்கையில இதை தொடர் வாழ்வின் நிகழ்வாக மாற்றிடுங்க. அப்படின்னா தவக்காலம் வந்து இப்போ அருளின் தரக்கூடிய காலமா மட்டும் இல்லை, என்னைக்குமே இருக்கும், என்னைக்குமே அருள் தரக்கூடிய காலமா இருக்கும். அதை நீங்க என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம், என்ன காலம்னு பேரெல்லாம் வச்சுக்கலாம்.
இப்படியாக உங்களுக்கு எல்லா வரங்களும் தரக்கூடிய நாட்களாக வரும் நாட்கள் அமைய உங்களை வாழ்த்துகிறேன்.